ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வார காதல் ராசி பலன் எந்தெந்த ராசிகளுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிகளுக்கான இந்த வார காதல் ராசி பலன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா இந்த வார காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், நடக்க போகும் மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். எச்சரிக்கைகள் என்ன, வழிகாட்டல்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் சிங்கிள்ஸாக இருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களோட ஸ்பெஷல் பர்சனை மீட் பண்ணுவீங்களா, உங்கள் லைஃப் பார்ட்னரை மீட் பண்ணுவீங்களா, லவ் லைஃப்குள்ளே என்ட்ரி ஆவீங்களான்னு பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் திருமண உறவில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னென்ன அட்வைஸ் தேவை, என்னென்ன எச்சரிக்கைகள் கொடுக்குறாங்க யூனிவர்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு மேஷ ராசி எயிட் ஆஃப் கப்ஸ், ரிஷப ராசி டவர் கார்டு, மிதுன ராசி லவ்வர்ஸ், கடக ராசி டெத் கார்டு. ஓகே, நான் மூணு மேஜர் ஆர்கானாஸ் வந்திருக்கு. ஸோ இப்போது இந்த நான்கு ராசிகளுக்குமான இந்த வார காதல் ராசி பலன் என்ன அப்படிங்கிறத இப்போது டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஏரிஸ் மேஷ ராசிக்காரர்களுக்கான இந்த வார காதல் ராசி பலன் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். எயிட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. எயிட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கும்போது இந்த வாரம் மேஷ ராசிக்காரங்களோட லைஃப்பில் ஒரு எமோஷ்னல் ஷிஃப்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா, நீங்கள் டிசர்வ் பண்ணாத ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பை விட்டு நீங்கள் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு நிறைய உண்மைகள் தெரிய வரும். இந்த அன்பு நமக்கு நமக்கு தேவையானது உண்மையான அன்பு தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. உங்கள் பர்சனை பற்றின சில உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வந்து நிறைய சோகங்கள், கஷ்டங்கள், மன வலிகளை கொடுத்த ரிலேஷன்ஷிப்லேருந்து நீங்கள் இந்த வாரம் வெளியே வந்துடுவீங்கன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அதே மாதிரி இந்த இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு வரும்போது இனிஷியலாக அது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும். அடுத்தடுத்து உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, அடுத்து சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கடந்த கால மெமரிஸ் எல்லாம் விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஒரு நியூ பர்சனை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். அந்த பர்சன் வந்து உங்களுக்கு உண்மையான அன்பு கொடுப்பாங்க, உண்மையான சந்தோஷத்தை கொடுப்பாங்க. இவங்க தான் நம்ம லைஃப் பார்ட்னர், இவங்க தான் நம்ம சோல்மேட் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு பர்சனை இந்த வாரத்தில் நீங்கள் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து உங்களோட மேரேஜ் லைஃப் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லைஃப் பார்ட்னர் கூட உங்களுக்கு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேர்மையாக பேசுனீங்க அப்படின்னா டெம்ப்ரவரியாக வந்து ஒரு கேப் வந்தாலுமே அது வந்து ஃப்யூச்சரில் உங்களை ரொம்ப க்ள க்ளோஸ் ஆக்கும். நீங்கள் வந்து ஓப்பனாக பேசாமல் நிறைய சீக்ரெட்டிவாக இருந்தீங்க அப்படின்னா அது வந்து பிரச்சனைகளை உண்டாக்கும். இந்த ரிலேஷன்ஷிப் வந்து கண்டினியூ ஆகுமா உங்கள் பார்ட்னர் கூட அப்படிங்கிறது கேள்விக்குறியாயிடும். சரிங்களா? ஸோ இந்த வாரம் நீங்கள் வந்து ஓப்பன் கம்யூனிகேஷன் அண்ட் வந்து ரொம்ப ஹானஸ்ட்டாக நீங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து டாரஸ் ரிஷபராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா டவர் கார்டு வந்திருக்கு. ஸோ இந்த வாரம் உங்களுக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைசஸ் வந்து நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்கள் லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப்பில் வந்து திடீர் சண்டைகள் வரும், சடன் ஃபைட்ஸ், எமோஷ்னல் அவுட்பர்ஸ்ட் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இதை காமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு பெயின்ஃபுல் ட்ரூத் வந்து வெளியே வரும். இந்த வாரத்தில் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப வலியை கொடுக்கக்கூடிய பல உண்மைகள் வெளியே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த பர்சன் பற்றின உண்மைகள் இந்த வாரம் உங்களுக்கு தெரிய வரும். அது வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்தாலுமே கூட உங்களோட க்ரோத்துக்காக தான் அது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த பர்சனை விட்டு நீங்கள் விலகி வரும்போது உங்களுக்கான ஒரு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும், ஒரு புதிய மாற்றம் ஏற்படும், புதிய தொடக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இதே மேரேஜ் லைஃப் அப்படின்னு பார்த்தோன்னா பார்ட்னர் கூட உங்களுக்கு வந்து சின்ன சின்ன கிளாஷஸ் வரலாம், ஈகோ இஷ்யூஸ் வரலாம். ஆனால் வந்து இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். இதுக்கப்புறம் உங்களோட பாண்டிங் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இந்த பிரச்சனைகள் தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற பாண்டிங்கை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கர் ஆக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஓல்ட் ஸ்ட்ரக்சர் பிரேக் வந்து ஓல்ட் ஸ்ட்ரக்சர் வந்து பிரேக் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு புதுசாக ஒரு பேஸ் செட் ஆகும் உங்கள் மேரேஜ் லைஃப்பில் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ஜெமினை மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ லவ்வர்ஸ் கார்டு சொல்கிற விஷயம் என்னென்னா இந்த வாரம் உங்களுக்கு வந்து லவ் எனர்ஜி ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு தெரியுது. ஸோ லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ரொமான்ஸ், அட்ராக்ஷன், அப்புறம் வந்து டிசிஷன்ஸ் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ்லாம் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உங்கள் பர்சன் கூட ரொம்ப ரொமான்டிக்காக இந்த வீக் போகும். சில பேர் வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆவீங்க உங்கள் பர்சன் கூட. உங்கள் பர்சன் உங்ககிட்ட ரொம்ப அட்ராக்ட் ஆவாங்க. உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் முக்கியமான டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். ஓகேவா? சில பேர் வந்து ரிலேஷன்ஷிப்பை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து மூவ் பண்ணுறதுக்கான முடிவை வந்து இந்த வாரத்தில் எடுப்பீங்க. ஓகேவா? இதுவே நீங்கள் சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு சோல்மேட் வைபை வந்து இந்த வாரம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. புதுசாக ஒரு பர்சனை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த பர்சன் வந்து உங்கள் லைஃப்பையே மாற்றுற அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் பர்சனாக இருப்பாங்க. அவங்க தான் உங்கள் சோல்மேட் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு எனர்ஜியை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து மேரேஜ் லைஃப் அப்படின்னு பார்த்தோன்னா உங்கள் பார்ட்னர் கூட உங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். உங்கள் பார்ட்னரோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு இந்த வாரம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஃபேமிலி பாண்டிங் கூட வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வாரத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். உண்மையான ஹாப்பினஸ்ஸை வந்து இந்த வாரம் நீங்கள் ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கேன்சர் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா டெத் கார்டு வந்திருக்கு. ஸோ டெத் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா லவ் லைஃப்பில் வந்து ஒரு மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஓல்ட் பேட்டர்ன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆகி ஒரு ஒரு புதிய பாதைக்கு நீங்கள் ரெடி ஆவீங்க, ஒரு புதிய பாதையில் நீங்கள் பயணத்தை தொடங்குவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அதே மாதிரி சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா பாஸ்ட் லைஃப் பிரேக்கப், அந்த ஹார்ட் பிரேக்ஸ் எல்லாம் விட்டுட்டு இந்த பிரேக்கப்ஸ்லேருந்துலாம் வெளியே வரணும், நீங்கள் புதிய ரிலேஷன்ஷிப்க்கு வந்து ஒரு தொடக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அது வந்து இனிஷியலாக ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், பட் ஸ்டேபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மேரேஜ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பார்ட்னர் கூட பழைய ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாமே முடியும் இந்த வாரத்தில். நியூ ஃபேஸ் ஆஃப் டுகெதர்னஸ் வந்து இந்த வாரத்தில் உங்களுக்கு தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாஸ்ட் இஷ்யூஸ் வந்து இந்த வாரத்தில் ரிலீஸ் ஆகும். பாஸ்ட் பேக்கேஜ் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவீங்க. பாஸ்ட் இஷ்யூஸ் எல்லாமே இந்த வாரத்தோட முடிஞ்சிரும். ஸோ புதுசாக ஒரு ஸ்டார்ட் கிடைக்க போகுது இந்த வாரத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இதுதான் வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த ராசிக்காரர்களுக்கான இந்த வார காதல் ராசி பலன். ஓகேவா?
இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரெசினேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.